நிலம் என்பது நமது மூதாதையர்களிடமிருந்து நாம் உரிமையாக பெறுவது ஒன்றுமல்ல நம் பிள்ளைகளிடமிருந்து கடனாக வாங்குவது திருச்செந்தூரை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்கள் திருச்சி மாவட்டம் இங்கே ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தலைமுறை தலைமுறையாக வாழ்பவர்களின் நில உரிமைகள் இன்று தமிழக அரசின் மெத்தன போக்கால் கேள்விக்குறியாகியுள்ளது திடீரென்று வக்பு வாரியம் இந்த மொத்த கிராமமும் தங்களுக்கு சொந்தம் என்று அனுப்பிய கடிதத்தின் பேரில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இதுவரை தடையின்றி நடந்து வந்த பத்திரப்பதிவை தமிழக அரசு நிறுத்தி உள்ளது திருச்சி மாவட்டம் திருச்செந்திரை கிராமம் பொதுமக்கள் சார்பான பேசுறாங்க இப்ப வப்போர்டு வாரியத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க அதனால நாங்க போய் ஒரு இடத்த நாங்க வந்து விற்க போகும்போது எங்க இடத்த விற்க முடியாது அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க என்னன்னு கேட்டானாடு வாரியத்துல போய் நீங்க அனுமதி வாங்கிட்டு வாங்க வாங்கலான் சொன்னாங்க இது வந்து பார்த்தா ஜோக்கடிக்கிற மாதிரி இருக்குது திடீர்னு நான் போய் இந்த மலைக்கோட்டை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னால் எப்படி ஒரு சிரிப்பு வருமோ அதே மாதிரி இந்த கிராமமே எனக்கு சொந்தம்னு இவங்க சொல்றாங்க நாங்க இங்க மூணு தலைமுறையா இங்க தாப்பா இருக்கோம் எங்களுக்கு இந்த இடம் எங்களுக்கு வேணும் நாங்களா ரொம்ப கஷ்டப்படுறாங்க எங்களோட உரிமைப்பட்டது எங்க தாப்பா ஆட்டன்ல இருந்து எல்லாமே இங்க இருந்தவங்க தான் இப்ப திடீர்னு இந்த வக்கு போர்டுக்கு தான் இந்த ஏரியா சொந்தம்னு சொல்லி இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு எங்களுக்கு இதை கேள்விப்பட்டதுல இப்போ ஒரு மாசமாவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாரும் மன உளைச்சலுக்கு உண்டாயிருக்கும் அவங்கள்ட்ட ஏதாச்சும் டாக்குமெண்ட் இருக்கா அல்ல உயில் இருக்கா அல்லது கவர்மெண்ட் ஏதாவது கொடுத்த டாக்குமெண்ட் இருக்கு

இங்க வருஷ வருஷம் ரங்கநாதர் வரா ஸ்ரீரங்கத்தில இருந்து உற்சவர் வராரு இப்ப திடீர்னு முஸ்லீம் வாரியன்னு சொல்லி சொல்றாங்க இது என்னன்னு எங்களுக்கு புரியல எங்க படிச்சு எங்களுக்கே புரியல இன்னும் படிக்காத பாமர மக்கள் என்ன செய்வாங்கன்னு தெரியல தலைவர் கலெக்டர் எல்லாம் வந்து பேசுறாங்க வக்போடு சொந்தம் தீர்வாயிடுச்சுன்னு சொல்றாங்க அதுக்கான ரீசன் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க போய் பேசிட்டு அவங்கக்குள்ளே முடிச்சுக்கிறாங்க எந்த விதமான ஆவணமும் கிடையாது திருச்செந்துறையிலிருந்து வப்போடுக்கு சம்பந்தமான சொத்து இருக்குன்னு சொல்றேன் எந்த விதமான ஆவணமும் கிடையாது

அந்த கோயில் வந்து பிராந்தக சோழன் அவர் ஆட்சி தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் அவருடைய மகன் அருஞ்சய சோழன் கூட இருக்கும் போது கட்டப்பட்ட கோயில் அதற்குண்டான ஆவணங்கள் இந்த கோயில் கல்வெட்டிலேயே இருக்கு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து போன பதினாலாம் தேதி அன்னைக்கு நாங்கள் காத்திருப்பு போராட்டம் வந்து ரெடி பண்ணோம் உடனே என்ன பண்ணிட்டாங்க அன்னைக்கு சாயந்தரம் என்ன பண்ணிட்டாங்க ஒரு திடீர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணிட்டாங்க நீங்க எல்லாம் சேர்ந்து நீங்க டிஆர் ஓட்ட வந்து வாங்க என்னப்பா என்னடி போடுறோம் வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி பீஸ் கமிட்டி முடிவுல வந்து பல வருடங்களாக ஒரு வார்த்தையை போட்டுருக்காங்க பல வருடங்களாக இல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த கிராமத்துல ஏழு தலைமுறை ஆளுங்களே எனக்கு தெரியும்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு சட்ட திருத்தம் வந்தது அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் வக்கு வந்து ஒரு இடம் அவங்கள்துன்னு சொல்லிட்டா அது அவங்கள சேர்ந்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இது எந்த விதத்துல வந்து நியாயம் சொல்லி தெரியல திமுக அரசின் ஆதரவோடு வக்கு வாரியம் இன்று சொந்தம் கொண்டாடும் நிலங்களில் நெடுஞ்சாலைகளும் ரயில்வே டிராக்குகளும் உள்ளன என்பதும் நிதர்சனம் எப்படி வக்கோடு வந்து கவர்மெண்டோட ஒரு அங்கமா இருக்கோ அதே மாதிரி சப்ரீசர் ஆபீஸ் ஒரு அங்கம் தான்

நாங்கள் கிராமத்தில் சண்டையை போடுறோம் ஸ்டாலின் வந்து எல்லாத்துட்டையும் கொடுத்துருக்கோம் மனு கொடுத்துருக்கோம் இன்ன வரைக்கும் ஆக்ஷன் ஒன்று எங்களுக்கு எடுத்த மாதிரி தெரியல இதுக்கான தீர்வு மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து சொல்லணும் சார் தயவு செய்து கேட்டுக்கிறோம் இந்த குடிசையும் பிடிக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு வழியும் இல்லை இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து பிரச்சனை வர நேரத்தில் எல்லா மக்களும் சேர்ந்து போராடணும்னு சொல்லி கொதிச்சுட்டு இருக்காங்க அதாவது ஒரு சாமானிய மக்கள் வந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க இடத்த வாங்கி லோனை போட்டு வீடாக கட்டி அது குடியிருக்கிறதுக்கு வாழ்க்கையை போராட்டமா இருக்குது இந்த நேரத்தில் வந்து உங்க சொத்தே உன்னோடது இல்லை இது வந்து வக்கூடுக்கு சொந்தம்னு சொன்னா பொதுமக்களாக எப்படி பாதிப்பாங்க கொந்தளிச்சு போயிருக்கு இப்ப தலையிட்டு அறிக்கை தங்களது சொத்துக்களை தங்களது வாரிசுகளுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்று பாமர மக்கள் எழுப்பும் உரிமை குரலுக்கு ஸ்டாலின் செவி சாய்ப்பாரா அல்லது சிறுபான்மையினரின் வாக்கு வங்கிக்காக இவர்களின் உரிமைகளை விட்டு கொடுத்து விடுவாரா பொறுத்திருந்து பார்ப்போம்